ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இது 6வது பாசுரம். நம்ம இதுவரையிலையும் மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன அவதாரங்களில் பார்த்தோம். இப்போ பரசுராமன், இந்த பரசுராம அவதாரத்தை பற்றி சொல்கிறார் இந்த பாசுரத்தில். இருநில மன்னர் தம்மை இரு நாளும் கெட்டும் ஒரு நாளும் ஒன்றுமுடனே செரு நுதலோடு போகி அவராவிமங்க மழுவாளில் வென்ற திரலோன் பெருநிலமங்கை மன்னர் மலர் மங்கை நாதர் புலமங்கை கேள்வர் புகழ்சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெரிய வாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. இருநில மன்னர் தம்மை இரு நாளும் கெட்டும் ஒரு நாளும் ஒன்றுமுடனே செரு நுதலோடு போகியவராவிமங்க மழுவாளில் வென்ற திரலோன் பெருநிலமங்கை மன்னர் மலர் மங்கை நாதர் புலமங்கை வேந்தர் புகழ்சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெரியவாயராகியவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. இருநில மன்னர் தம்மை, இருநில மன்னர்னா இந்த இருக்கிற இந்த பூமியில் பூமியை ஆண்டு கொண்டிருந்த அரசர்களை இரு நாளும் கெட்டும் ஒரு நாளும் ஒன்றுடனே கூட்டினா அவங்களுக்கு 21 வரும். இரு நாளும் 8, இரு நாளும்னா 8 ஆயிடுச்சு, அதோட 8 16, 16 இன்னொரு 4 20, அன்றுடனே 21, 21 கால் அரசு களை கட்ட அப்படின்னு பரசுராமதாவத்தை சொல்கிறது வழக்கம். அந்த மாதிரியாக அந்த அவர்கள் தம்மை 21 குலங்களை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றுமுடனே செரு நுதலோடு அப்படின்னா சண்டை போடுற மனசோட, நுதல்னா நெற்றி, நெற்றியிலேருந்து இந்த செருன்னா சண்டை போடுற திங்கிங் இருக்க அவர் மனசுக்குள்ளே. செருன்னு இதோ செரு நுதலோடு போகி அவராவிமங்க, அது மாதிரியான அந்த 21 வம்ச அரசர்களெல்லாம் அழியும்படியாக மழுவாளில் வென்ற திருநோன், மழு என்கிற ஆயுதத்தை கொண்டு வென்ற திறமை மிக்க பெருமான். இந்த மழு தான் பரசுகுன்னு பேர் வடமொழியில், அதனால தான் பரசுராமன் அவருக்கு பேர். மழுவாளில் வென்ற திரலோன். அவர் எப்படிப்பட்டவர்? பெருநிலமங்கை மன்னர். நிலமங்கைக்கு மன்னர் அவர். மன்னர்னா ஹஸ்பண்டு தான். அதே மாதிரி மலர் மங்கை நாதர், லக்ஷ்மி பிராட்டி, தாமரை மலரில் வீற்றிருக்கும் லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாதன். புலமங்கை கேள்வர். புலமங்கை அப்படின்னா புலம்னா பூமின்னு வச்சுக்கலாம். இந்த பூமியைச் சேர்ந்த நப்பின்னை பிராட்டியினுடைய கேள்வர். இல்லை புலமங்கைனா நம்முடைய ஐம்புலன்களையும் கவரக்கூடிய வசீகரமான அந்த பெண் யாருன்னா நீலாதேவி. இந்த நீலாதேவியினுடைய கேள்வர். அவர் மன்னர், நாதர், கேள்வர்னு போட்டிருக்கார். பெருநிலமங்கை மன்னர், மலர்மங்கை நாதர், புலமங்கை கேள்வர். எல்லாத்துக்கும் அர்த்தம் ஒன்று தான். எல்லா இந்த மூன்று பட்ட மகிழ்ச்சிகளையும் உடையவர்னு புரிஞ்சுவாங்க. புகழ் சேர் பெருநிலம் உண்டுமிழ்ந்த பெரிய வாயராகி, பெருநிலம் உண்டு உமிழ்ந்தார். அவர் உலகத்தை உண்டார். பிரளய காலத்திலிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக உமிழ்ந்தார். திருப்பி அதெல்லாம் வெளிக்கொணர்ந்தால் இப்போ எல்லாம் சௌகரியமாக இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் வெளியில் எல்லாம் கொண்டு வந்தார். அப்படி உமிழ்ந்தார். அப்படிப்பட்ட புகழ்சேர் பெரியவாயராகி அப்படின்னா புகழ்மிக்க பெரிய வாயை உடையவர். அவர் நம்மை ஆழ்வார் ஆழ்வர் பெரிதே. பெரிதேன்னா வருங்காலங்களிலெல்லாம், வரப்போகிற காலங்களிலெல்லாம் நம்மை அவர் ஆழ்வார். அவர்தான் நம்மை நமக்கு ஆட்சி செய்ய போகிறவர், நம்மை வழிநடாத்துபவர் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பெருநிலமங்கை மன்னர், மலர் மங்கை நாதர், புலமங்கை கேள்வர், புகழ்சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெரியவாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. பெரிதேக்கு அர்த்தம் வருங்காலத்திலெல்லாம். இந்த புகழ்சேரை நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். பெருநிலம் உண்டுமிழ்ந்த புகழ்சேர் பெரியவாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இருநில மன்னர் தம்மை இருநாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் ஒன்றும் உடனே செரு நுதலோடு போகியவராவி மங்க மழுவாடில் வென்ற திரளோன். பெருநிலமங்கை மன்னர் மலர் மங்கை நாதர் புலமங்கை கேள்வர் புகழ்சேர் பெருநிலம் உண்டு உமிழ்ந்த பெரிய வாயராகி அவர் நம்மை ஆழ்வர் பெரிதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.